கிருஷ்ணப்பள்ளிங்கிற கிராமத்துல Anamika தன்னோட கணவனோட சேர்ந்து ரெண்டு பேரும் மூங்கிலால பொம்மைகளை செஞ்சு அந்த பொம்மைகளை வித்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மூணு குழந்தைங்க, நவ்யா, பவ்யா, ஹரிஷ் அப்படின்னு. அவங்க குடும்பம் சந்தோஷமா போய்கிட்டு இருந்துச்சு. ஒரு நாள் ரெண்டு பேரும் டேபிள்ல உட்காந்துக்கிட்டு பொம்மை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பவ்யா அங்க அழுதுகிட்டே வந்தா. எல்லாரும் எங்கள பொம்மைக்காரங்க பொம்மைக்காரங்கன்னு கிண்டல் பண்றாங்க, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு. அத கேட்ட ரமேஷ், அவங்க உன்ன பொம்மைக்காரங்கன்னு சொன்னா நீங்க பொம்மை வாங்குறவங்கன்னு சொல்லு பவ்யா, அவ்ளோதான். இதுக்கு அழலாமா? போதும் நிறுத்துங்க. சின்ன குழந்தைக்கு இப்படியா சொல்லிக் கொடுப்பீங்க? இங்க பாரு கண்ணம்மா, அவங்கெல்லாம் யாராவது இப்படி சொன்னா அவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லு. எங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு பொம்மை தயார் பண்ணி எங்கள நல்லா பாத்துக்கறாங்க, அது எங்க அதிர்ஷ்டம். நாங்க திருடல, பொய் எதுவுமே சொல்லல. அப்படி பண்ணாதான் தப்பு. நீங்க இப்படி சொல்றதுல என்ன இருக்கு அப்படின்னு அவங்களுக்கு பதில் சொல்லு. அதுக்கப்புறமா அவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா என்ன அவங்க கிட்ட கூட்டிக்கிட்டு போ. அதுக்கு அவளும் சரின்னு சொன்னா. அதுக்கப்புறம் நவ்யா வந்தா. அம்மா, எல்லாரும் என்ன உங்க வீட்ல ஏசி இல்ல, உங்க வீட்ல ஏசி இல்ல, எங்க வீட்ல தான் ஏசி இருக்கு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றாங்கம்மா. சரி, அவங்க கிட்ட சீக்கிரமாவே நாங்க ஏசி வாங்க போறோம்னு சொல்லு. அதுக்குள்ள ஹரிஷ் வந்தான். அவன் ஏதோ சொல்ல போறதுக்குள்ள, அடே இப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் வந்து என் மூட ஸ்பாயில் பண்ணாதீங்க. என்னடா பிரச்சனை? என்ன ஆள விடுங்க, கெஞ்சி கேக்குறேன். அம்மா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. உங்களுக்கு தான் பெரிய பிரச்சனை வந்திருக்குன்னு சொல்ல வந்தேன். என்னடா வீட்ல ஏதாவது துடுக்கா பண்ணி வச்சுட்டு வந்திருக்கியா?
இல்ல இல்ல, எங்க அம்மாவோ அப்பாவோ ரெண்டு பேர்ல யாரோ வந்திருக்காங்களான்னு கேளு.
அப்பா, நீங்க சூப்பர். நீங்க சொன்னதுதான் நிஜம். தாத்தா பாட்டி ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. அம்மாவ கூட்டிட்டு வர சொன்னாங்க. அதை கேட்டு ரமேஷ் பயங்கரமா சிரிச்சான். எதுக்காக இப்படி சிரிக்கிறீங்க? அத்தை மாமாக்கு சேவை செய்யறதுல ஒண்ணும் தப்பு இல்லையே. அவங்க பெரியவங்க, அதனால குணம் கொஞ்சம் மாறி இருக்கு. இது கூட தாங்கலனா அப்புறம் எப்படி? நான் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கிறத பார்த்து உங்களுக்கு சிரிப்பு வருதா? சிரிப்பு?
நான் ஒன்னும் நக்கல்ல சிரிக்கல. இன்னையில இருந்து உனக்கு வேலை நிறைய வரப்போகுதேன்னு நினைச்சு சிரிக்கிறேன்.
அப்படியா? அப்ப நானும் உங்கள பார்த்து சிரிக்கிறேன். ஏன்னா நான் இங்க இல்லன்னா இங்க இருக்க வேலை எல்லாத்தையும் நீங்க தான் பண்ணணும். சரி, நான் வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன். நீங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டு வாங்க. அத்தை மாமா போற வரைக்கும் நான் இங்க வரவே மாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு வீட்டுக்கு போனான். மாமாவும் அத்தையும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரையும் Anamika வீட்டுக்குள்ள வாங்கன்னு சொன்னா. வாங்க அத்தை, உள்ள வந்து உட்காருங்க, உங்களுக்கு ஏதாவது செய்யறேன். வேண்டாம்மா Anamika, நானே உனக்காக சமைக்கிறேம்மா, நீ போய் உட்காரு. அதை கேட்டதுமே Anamika வுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. வேண்டாம் அத்த, உங்களுக்கு தான் முட்டிக்கால் வலி இருக்கே, நீங்க ஏன் சமைக்க போறீங்கன்னு கேட்டான். அதுக்கு பிரசாத்,
இனிமே உன் அத்தைக்கு எந்த வலியும் வராதும்மா Anamika. அவ பூரணமா குணமாயிட்டா. ரொம்ப உற்சாகமா வேல செய்றா.
அப்படியா? அதோட ரகசியம் என்ன அத்த? அப்படின்னு சொன்னதும் Anamika காதுல அவங்க ஏதோ சொன்னாங்க. அத கேட்ட Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டு, ஏதோ உங்களுக்கு நல்லது நடந்துச்சே, அதுவே எனக்கு போதும்னு சொன்னா. மாமியார் சமைச்சு எல்லாருக்கும் கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டாங்க. அதுக்குள்ள ரமேஷ் கூட வந்துட்டான். அவனும் அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டான். எல்லாரும் ஜாலியா தாத்தா பாட்டியோட சேர்ந்து வெளியில போனாங்க.
என்ன எங்க அம்மா பயங்கர ஜாலியா இருக்காங்க.
Anamika மாமியார் அவளோட காதுல சொன்ன ரகசியத்த வெளிய சொன்னா. அத கேட்டு அவனும் இது நல்ல விஷயம் தானேன்னு சொன்னான். சரிங்க, உங்களுக்கு உதவி செய்ய இப்ப நான் கூட வரேன். ஏன்னா அத்தை தான் எல்லாத்தையும் பாத்துக்கறாங்கல்ல. அதுக்கு ரமேஷ் சரின்னு சொன்னான். அன்னைக்கு அப்படியே போச்சு. அதுக்கு மறுநாள் காலையில ரமேஷ் Anamika ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்க. மாமியார் வீட்டை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. குழந்தைங்க விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. Anamika வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்துல நவ்யாவும் பவ்யாவும் வந்தாங்க. இவ்ளோ தூரம் வந்திருக்கீங்கன்னா ஏதோ சொல்றதுக்கு தான் வந்திருக்கீங்க. என்ன விஷயம் சொல்லுங்க. என்ன வேணும் உங்களுக்கு? நவ்யா பவ்யா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு எங்களுக்கு ஏசி வேணும், பசங்கெல்லாம் அவங்க வீட்ல ஏசி இருக்குன்னு கிண்டல் பண்றாங்க, எங்களுக்கு ரொம்ப கவலையா இருக்கு, ஏசி வாங்கலன்னா நாங்க சாப்பிட மாட்டோம் அப்படின்னு அடம் புடிச்சு அழுதுகிட்டு இருந்தாங்க. அத கேட்டதுக்கு அப்புறமா Anamika, சரி சரி, சாயந்தரம் நம்ம வீட்ல ஏசி இருக்கும், ஃப்ரெண்ட்ஸ் எல்லார்கிட்டயும் போய் சொல்லுங்க போங்க. அதுக்கு பசங்க ரொம்ப சந்தோஷமா போனாங்க. போனதுக்கு அப்புறமா,
Anamika, சாயந்திரத்துக்குள்ள ஏசி கொண்டு வருவியா? பணம் எதுவும் நீ வச்சிருக்கியா? என்ன தைரியத்துல நீ அந்த வார்த்தை சொன்ன?
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, பாத்துட்டே இருங்க சாயந்தரத்துக்குள்ள எப்படி ஏசி வருதுன்னு. ரெண்டு பேரும் வேலைய ஆரம்பிச்சாங்க. Anamika மூங்கில வச்சே ஏசி தயார் பண்ணா. அத பார்த்து கணவன் ரொம்ப ஆச்சரியப்பட்டான்.
Anamika, சூப்பரா தயார் பண்ணிட்டியே ஏசிய. இப்ப பசங்க வருவாங்க, இத பாப்பாங்க, ஏசி மாதிரியே இருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா இது வேல செய்யலனா அப்புறம் என்ன பண்றது? அப்புறம் மறுபடியும் அழுவாங்க இல்லையா?
அத அப்புறமா பாத்து ஏதாவது சொல்லிக்கலாம். இப்ப இது இருக்குல்ல, விடுங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் ஆனதும் கணவனும் மனைவியும் வீட்டுக்கு வந்தாங்க. நவ்யா, பவ்யா, ஹரிஷ் ஏசிய பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அம்மா, இத பாக்க ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா ஏன் வேலை செய்ய மாட்டேங்குது? இதுக்கு ரிமோட் எல்லாம் எதுவும் இல்லையா? Anamika அவங்க சொன்னதை கேட்டு கணவனை பார்த்து முழிச்சுக்கிட்டு இருந்தா. என்னம்மா அப்பாவையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? கேட்டதுக்கு பதில் சொல்லவே இல்ல. Anamika பதில் சொல்றதுக்குள்ளாரையே, இங்க பாருங்கடிமா, நீங்க போய் உங்க நண்பர்களை கூட்டிட்டு வாங்க, இது எப்படி வேலை செய்யுதுன்னு அதுக்கு அப்புறமா காட்டுவாங்க. அதுக்கு பசங்க சரின்னு சொல்லிட்டு போனாங்க.
என்ன அத்த இப்படி சொல்லிட்டீங்க? அவங்க உண்மையிலேயே ஃப்ரெண்ட்ஸ கூட்டிட்டு வந்துட போறாங்க. அது மட்டும் வேலை செய்யலன்னா பசங்களுக்கு மானமே போயிடும் இல்லையா அத்த? கவலைப்படாதடிமா, நான் தான் சொன்னேன்ல என் வியாதியெல்லாம் சரி போறதுக்கு ஒரு சாமியார் விபூதி கொடுத்தாருன்னு. வேலை செய்யாத எதையும் இது வேலை செய்ய வச்சிடும். இந்த விபூதிய மனசுல நம்ம எதையாவது நினைச்சுக்கிட்டு தூவணும்னு வச்சுக்கோ, அது அப்படியே வேலை செய்யும். நல்ல விஷயமா இருந்தா மட்டும்தான் அது வேலை செய்யும், இல்ல வேலை செய்யாது. நம்ம நல்லதுக்காக இத செய்யறோங்கறதால வேலை செய்யும். நீ செஞ்ச பொம்மை ஏசி வேலை செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் அந்த விபூதியை எடுத்துக்கிட்டு வந்து Anamika கிட்ட கொடுத்தாங்க. Anamika அதை வாங்கிக்கிட்டு அந்த கடவுளை மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு கொஞ்சமா விபூதியை எடுத்து ஏசி மேல அந்த விபூதிய கொண்டு போய் வச்சான். அதுக்கப்புறம் எல்லாருமே அந்த ஏசியவே நிமிர்ந்து பாத்துக்கிட்டு இருந்தாங்க, அது வேலை செய்யுமோன்னு. எவ்ளோ நேரம் ஆகியும் அது வேலை செய்யல. அவங்களுக்கு நிராசையா ஆயிடுச்சு. அதுக்குள்ள குழந்தைங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ எல்லாம் கூட்டிட்டு வந்துட்டாங்க. உங்க வீட்ல இருக்க மாதிரியே எங்க வீட்லயும் புது ஏசி வாங்கியிருக்கோம் தெரியுமா? பாத்தீங்களா, நல்லா இருக்குல்ல? இப்ப அது எவ்ளோ சில்லுன்னு காத்து கொடுக்கும் பாருங்க. குழந்தைங்க எல்லாரும் ஆச்சரியமா பாத்துக்கிட்டு இருந்தாங்க. Anamika, சாரதா ரெண்டு பேரும் டென்ஷனா இருந்தாங்க. அங்க இருந்த ஒரு சின்ன பையன் ஏசி ஆன் பண்ண மாட்டீங்களான்னு கேட்டான். அவங்களுக்கு அதுக்கு என்ன சொல்றதுன்னு புரியல. திடீர்னு அந்த ஏசில லைட் எல்லாம் ஆன் ஆகி ஆஃப் ஆச்சு. அது வேலை செய்ய ஆரம்பிச்சது. அத பார்த்து மாமியார் சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சில்லுன்னு காத்து வந்ததுனால அங்க இருந்த பசங்க, எங்க வீட்ல இருக்க ஏசில இவ்ளோ சில்லுன்னு காத்து வராது. உங்க வீட்ல இருக்கிற ஏசி ரொம்ப நல்லா இருக்கேடா. அத கேட்டதும் நவ்யா, பவ்யா, ஹரிஷ் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் விளையாட வெளிய போயிட்டாங்க. கடவுள் அந்த குழந்தைங்க கண்ணுல சந்தோஷத்தை பார்க்கணும்னு இத வேலை செய்ய வச்சிருக்காரு. இந்த விபூதி புண்ணியத்தால இந்த மூங்கில்ல செஞ்ச ஏசி வேலை செஞ்சிருக்குமா. உண்மையிலேயே இது ஒரு அதிசயம்தான் அத்த.
எனக்கு என்ன சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியலம்மா. அந்த சாமியார் யாரோ எவரோ, ஆனா உனக்கு நல்ல ஒரு வரத்த கொடுத்திருக்காருமா. அந்த விபூதிய ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. எப்பவாவது நமக்கு ஆபத்து ஏற்படும் போது அத உபயோகப்படுத்தலாம்.
அதுக்கு சாரதா, கண்டிப்பாடா ரமேஷ், இத முதல்ல உபயோகப்படுத்தும் போது நான் கூட இத நம்பவே இல்ல. இது வேலை செஞ்சதுக்கு அப்புறம் தான் நான் இத பத்தி முழுமையா நம்பவே ஆரம்பிச்சேன். இது உண்மையிலேயே அதிசயம்தான் தம்பி. என் உடம்புக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்ம குழந்தைங்களுக்கு, இவங்களுக்கு மட்டும் இல்லாம சமுதாயத்துல கஷ்டப்படுறவங்களுக்கும் இத நம்ம உபயோகப்படுத்தணும். அந்த சாமியார் மகிமை பொருந்தியவர்னு எல்லாருக்கும் சொல்லணும். கண்டிப்பா செய்யுங்க அத்த. போலி சாமியார்களுக்கு மத்தியில உண்மையான சாமியாரும் இருக்காங்க அப்படின்னு Anamika சொன்னா. அதுக்கு பிரசாத் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு.
டேய், உன் கரண்ட் பில்லுக்கு பிரச்சனையே இல்ல. இந்த ஏசில இருந்து சில்லுன்னு காத்து அடிக்குது. ஆனா இது கரண்ட்ல ஓடலையே. இது உண்மையிலேயே அற்புதம் தானே! ஃபேனோடவும் வேலை இல்ல.
அதுக்கு எல்லாரும் சிரிச்சாங்க. உண்மையிலேயே ஃபேனுக்கு யாருக்குமே வேலை இல்ல. அந்த மூங்கில் ஏசியோட மாயாஜாலத்தால அவங்க வீடு சில்லுன்னு இருந்துச்சு. குழந்தைங்களோட கோரிக்கையும் தீர்ந்துச்சு. பெரியவங்க ஏசி வாங்க வேண்டிய அவசியமும் இல்லாம போச்சு. இந்த மாதிரி ஏசி உங்களுக்கு கூட வேணும்ல?
நம்ம அனாமிகாவை கேளுங்க. Anamika உங்களுக்கு கூட காமெண்ட்ல அனுப்புவா. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். அது கோடைக்காலம். வெயிலோட தாக்கம் ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. சூரியனூர்ல இருக்க ஊர் மக்கள் யாரும் வெளியில வரக்கூட ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அதே ஊர்ல சாரதா குடும்பம் இருந்துச்சு. அந்த குடும்பம் ரொம்ப பெருசு. ஒரு சின்ன ஓட்டு வீட்ல எல்லாரும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த ஓட்டு வீட்ல வெயில்ல கஷ்டப்பட முடியாம தன்னோட மருமக கிட்ட சாரதா சொன்னாங்க, ஐயையோ, இந்த வெயில் ஏன் உடம்பு தாங்காது, வீட்டுக்குள்ளேயே உட்கார முடியல, வெயில் தாக்கம் தாங்க முடியல, என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலம்மா. அத கேட்ட அனாமிகாவுக்கும் என்ன சொல்றதுன்னு ஒன்னும் புரியல. ஏசி வாங்குறதுக்கு அவங்க கிட்ட பணம் இல்ல. ஒருவேளை மாத தவணையில வாங்கலான்னு பார்த்தாலும் மாசம் மாசம் கட்டுறதும் கஷ்டம்தான். ஏன்னா வர்ற பணத்தை வச்சு வீட்ல சாப்பிடவே சரியா பத்த மாட்டேங்குது. இதுக்காகவாவது ஏதாவது ஒரு பரிகாரம் பண்ணணும்னு Anamika யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அப்போ சாரதா, Anamika, நான் போய் அந்த ஆத்தங்கரையில படுத்துக்கிறேம்மா. அங்க மரத்தடியில நல்லா இருக்கும். ஆத்துல இருந்து காத்து சில்லுன்னு அடிக்கும். அங்க போய் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன். Anamika சரின்னு சொன்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு மாமனார் பிரசாத் கூட அங்க போறேன்னாரு. அப்போ நவ்யா, பவ்யா, ஹரிஷ் மூணு பேரும் ஸ்கூல்ல இருந்து வந்தாங்க. அவங்க இன்னையில இருந்து லீவ் விட்டாச்சு, தாத்தா கூடவும் பாட்டி கூடவும் ஜாலியா விளையாட போறோம்னாங்க. சரி சரி, நல்லா விளையாடுங்க, சாப்பிட்டுட்டு அப்புறம் விளையாடுங்க அப்படின்னு மூணு பேருக்கும் ரொட்டி கொடுத்தான். அவங்க மூணு பேரும் அதை சாப்பிட்டுட்டு தாத்தாவும் பாட்டியும் எங்கன்னு கேட்டாங்க. தாத்தாவும் பாட்டியும் ஆத்தங்கரைக்கு போயிருக்காங்க, உங்க அப்பா வந்து உங்களை கூட்டிட்டு போவாரு சரியா அப்படின்னு சொன்னா. அதுக்கு அவங்களும் ஓகேன்னு சொன்னாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு ரமேஷ் வீட்டுக்கு வந்தான். உடனே குழந்தைங்க, அப்பா, தாத்தா பாட்டி கிட்ட எங்களை கூட்டிக்கிட்டு போங்க, சீக்கிரமா கூட்டிக்கிட்டு போங்க. அவங்க எங்க போனாங்க அப்படின்னு அவன் கேட்டதும் Anamika விஷயத்த சொன்னான். உடனே குழந்தைங்கள கூப்பிட்டுக்கிட்டு அவனும் அங்க போனான். அங்க போய் பார்த்தா ரெண்டு பேரும் மரத்தடியில நிம்மதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அத பார்த்து ரமேஷ் ரொம்ப கவலையோட மனசுக்குள்ளாரையே நினைச்சான்,
அம்மா அப்பாவ நான் சரியா பாத்துக்க மாட்டேங்கறேனோ? வெயில் காலம் வந்துடுச்சு, அம்மா அப்பா வீட்லயே இருக்க மாட்றாங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு ஒன்னும் புரியலையே.
அப்படின்னு குழந்தைங்கள அங்க விட்டுட்டு அங்க இருந்து போயிட்டான். குழந்தைங்க தாத்தாவையும் பாட்டியும் எழுப்பி விளையாடினாங்க. ரமேஷ் நேரா தோட்டங்களுக்கு போய் அங்க இருந்த புல்லையெல்லாம் புடுங்கி அதை எடுத்துட்டு வந்து வீட்டு மேல போட்டான். அத போட்ட ரெண்டு நாள்லயே காஞ்சிரும். திரும்ப போய் திரும்ப எடுத்துட்டு வரணும். எதுக்குங்க இதெல்லாம்? வீடு குளு குளுன்னு இருக்காது. இதெல்லாம் தண்டங்க.
இப்ப என்ன சொல்ல வர? ஏசி வேணும்னு கேக்குறியா?
நான் எதுவும் கேட்கலையேங்க. நான் ஒன்னே ஒன்னு சொல்றேன் கேளுங்க. எனக்கு ஒரு நல்ல யோசனை வந்திருக்கு. அதுக்கு ரமேஷ் என்ன யோசனை வந்திருக்கு சொல்லுன்னா. Anamika பச்சை புல்லு காஞ்ச வைக்கோல் ரெண்டையும் கொண்டு வான்னு சொன்னான். அதுக்கு அவனும் ஓகே சொன்னான். ரமேஷ் காஞ்ச புல்லு பச்சை புல்லு ரெண்டையும் கொண்டு வந்தான். அத Anamika கிட்ட கொடுத்தான். Anamika அதை வச்சு என்ன பண்ண போறான்னு அவனுக்கு புரியல. பாத்துட்டு இருக்கும் போதே Anamika அத வேகமா பின்னிட்டா.
Anamika, நீ என்ன பண்றன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
இதுல புரியாம இருக்கறதுக்கு என்னங்க இருக்கு? நான் பண்றத அப்படியே திருப்பி பண்ணுங்க. பண்ணும்போது எல்லாம் தானா புரிஞ்சிரும். அப்ப ரமேஷும் அவளுக்கு உதவி பண்ணான். ரெண்டு பேரும் அத பின்னுனதுக்கு அப்புறமா Anamika அதுல கொஞ்சம் தண்ணிய தெளிச்சா. இப்படி சாயந்தரம் வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரத்துக்கும் தண்ணி தெளிச்சா. அதுக்கப்புறம் அவளோட பழைய புடவைய எடுத்துட்டு வந்து சுத்தி கட்டி அத ஒரு போர்வை மாதிரி ஆக்கினா.
என்ன Anamika, மேஜிக்கெல்லாம் பண்ணி காட்டுற? இத நம்ம போத்திக்க போறோமா?
இத நம்மளும் போத்திக்கலாம். ஆனா இப்போதைக்கு இத வீடு போத்திக்கிட்டா நமக்கு நல்லது. தினந்தோறும் இது மேல கொஞ்சம் தண்ணி தெளிச்சா போதும், வீடே சில்லுன்னு இருக்கும்.
அத வெறும் பச்சை புல்லுலே பண்ணலாம்ல?
பண்ணலாங்க, ஆனா அது நல்லா காஞ்சிரும். நல்லா காஞ்சதுக்கு அப்புறம் இது தண்ணி எல்லாம் அவ்வளவா இழுக்காதுங்க. அதனால தான் இப்படி
அப்படியா?
அப்படின்னு ரமேஷ் அந்த போர்வைய வீட்டு மேல போத்திட்டு தண்ணி தெளிச்சுக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்திலேயே வீடு நல்லா சில்லுன்னு இருந்துச்சு.
ஏ Anamika, நீ சொல்றது சரிதான். வீட்ல ஏசி போட்ட மாதிரி நல்லா குளு குளுன்னு இருக்கே. அம்மாவும் அப்பாவும் தினமும் அந்த ஆத்தங்கரைக்கு போக தேவை இருக்காது. நல்ல யோசனை தான் பண்ணிருக்க Anamika.
அப்படின்னு சந்தோஷமா அங்கிருந்து தன்னோட அம்மா அப்பாவை கூப்பிட போயிருந்தான். அவங்கள வேகமா வீட்டுக்கும் கூப்பிட்டான். அவங்க என்ன ஆச்சோ ஏதாச்சோன்னு பயந்துகிட்டே வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வீட்டுக்குள்ள வந்த உடனேயே வீடே ரொம்ப குளுகுளுன்னு இருந்துச்சு. என்னடா வீடு இவ்ளோ சில்லுன்னு இருக்கு? அப்ப ரமேஷ் நடந்த எல்லாத்தையுமே சொன்னான். அத கேட்டு அவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. என் கஷ்டத்தை பார்த்து நல்ல வேலை பார்த்தம்மா. அதே கையால இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு வீட்ல போத்திக்கிறதுக்கு போர்வை ரெடி பண்ணுமா. கண்டிப்பா பண்றேன் அத்த அப்படின்னு Anamika சொல்லிட்டு மாமியார் கேட்ட மாதிரியே மறுநாள் காலையிலேயே எழுந்திருச்சு அவளாவே போய் புல்லையெல்லாம் எடுத்துட்டு வந்து போர்வைய ரெடி பண்ணினா. கொஞ்ச நேரம் போனதுக்கு அப்புறம் எல்லாரும் எழுந்திருச்சாங்க. Anamika போர்வை எடுத்துட்டு வந்து, அத்த, நீங்க சொன்ன மாதிரி புல்லால போர்வைய தயார் பண்ணிட்டேன். இன்னைக்கு ராத்திரி இத உபயோகப்படுத்துங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அதுக்கு சாரதா சரின்னு சொன்னாங்க. அன்னைக்கு யாரும் வீட்டை விட்டு வெளியவே போல, எல்லாரும் வீட்லயே இருந்தாங்க. வீடு குளு குளுன்னு இருந்ததால குழந்தைங்களும் வீட்லயே இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி சாரதா தூங்கும்போது அந்த போர்வைய போத்திக்கிட்டு தூங்குனாங்க. அது ரொம்ப சில்லுன்னு இருந்தது. காலையில மாமியார் ரொம்ப லேட்டா தான் எழுந்திருச்சாங்க. அவங்க காலையில எழுந்திருச்சதும், Anamika, நீ செஞ்சு கொடுத்த போர்வை ரொம்ப நல்லா இருக்குமா, நல்லா தூக்கம் வந்துச்சுடிமா. காலையில எந்திரிக்க கூட லேட் ஆயிடுச்சு, அவ்ளோ நல்லா இருந்துச்சு. ரொம்ப நன்றி அத்த, இது இவ்ளோ நல்லா வேலை செய்யும்னு நான் நினைக்கவே இல்ல. இனி வெயில் காலத்தை பார்த்து நம்ம பயப்பட வேண்டியதில்ல. நம்ம நிம்மதியா இருக்கறதுக்கு இப்ப ஒண்ணு கிடைச்சிருச்சே அப்படின்னு சொன்னா. எல்லாரும் சந்தோஷமா வீட்டுக்குள்ளேயே இருந்தாங்க. அந்த ஊர்ல அப்பப்ப கரண்ட் போச்சு. கரண்ட் போனா கூட இவங்கெல்லாம் வீட்டை விட்டு வெளிய வரலையேன்னு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் உட்கார்ந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
என்னது இது, கரண்ட் இல்லனா கூட இந்த சாரதா வீட்ல இருந்து யாரும் வெளிய வரலையே, எப்படிதான் இந்த சூடுல உள்ள இருக்காங்களோ? இன்வெர்டர் எதுவும் வாங்கியிருக்காங்களா? இன்வெர்டர் வாங்குற அளவுக்கு அவங்களுக்கு ஏது வசதி? ஃபேனு கூட அவங்க வீட்ல ஓடாது. அப்படி இருக்கும்போது இன்வெர்டர் வேற வாங்குறாங்களாம் இன்வெர்டரு. அது கூட உண்மைதான். சரி, ஒரு தடவை அவங்க என்னதான் பண்றாங்கன்னு போய் பார்த்துட்டு வருவோம், வா போலாம் அப்படின்னு ரமணி சாந்தி ரெண்டு பேரும் அனாமிகாவோட வீட்டுக்கு வந்தாங்க. அந்த வீட்டுக்குள்ள போனதும் சில்லுன்னு இருந்தது. வீட்டுக்குள்ள எல்லாரும் போத்திக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. என்னது இது, வீடு நல்லா குளு குளுன்னு இருக்கு, இந்த வெயில்ல போத்திக்கிட்டு தூங்குறாங்க. கூரை மேல இவங்க எதையோ போட்டிருக்காங்க, அதனால்தான் இந்த வீடு குளு குளுன்னு இருக்கு. தூங்கி எந்திரிச்சதுக்கு அப்புறமா வீடு எப்படி இவ்ளோ சில்லுன்னு இருக்கு, கூரை மேல அப்படி என்ன போட்டிருக்காங்கன்னு கேப்போம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போனாங்க. சாயந்தரம் வேளையில எல்லாரும் எழுந்திருச்சாங்க. எல்லாரும் வெளியில வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாந்தி அங்க வந்தாங்க. Anamika, கொஞ்ச நேரம் முன்னாடி உங்க வீட்டுக்கு வந்தேன். கரண்ட் போயிருந்ததுல, சரி ஏதாவது பேசலாமேன்னு வந்தேன். எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருந்தீங்க. வீடு நல்லா குளு குளுன்னு இருந்ததே, நான் கூட அப்படியே படுத்துக்கலாமான்னு நினைச்சேன். ஆமா, உங்க வீடு எப்படிம்மா இப்படி இருக்கு? அதுக்கு Anamika அவ என்ன பண்ணா, எதனால அவங்க வீடு குளு குளுன்னு இருக்குன்னெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா. அத கேட்டதுக்கு அப்புறமா, அப்படியா, எனக்கு கூட கொஞ்சம் பண்ணித்தாயேன். சும்மா ஒண்ணும் வேண்டாமா, பணம் தரேன். கரண்ட் பில்லு கட்ட முடியலடிமா. அந்த ரமணி இருக்கால்ல, அவ கூட ஒன்னு வாங்கிப்பாமா. அவ வாங்கிக்கிட்டானா இன்னும் நாலு பேருக்கு சொல்லுவா, அவங்களும் வாங்கிப்பாங்க. உனக்கும் வியாபாரம் பண்ண மாதிரி இருக்கும்ல. நான் உதவி பண்ணுவேன், ஆனா வியாபாரம் பண்ற மாதிரியெல்லாம் இல்ல சித்தி. என்ன மாதிரி நாலு பேருக்கு அது உதவியா இருக்கும்னா எனக்கு அதுவே போதும். நமக்கு தெரியாத வேலைய பார்க்க கூடாது. போனாங்கன்னா அதுல பணம் பார்க்காம விடக்கூடாது. உனக்கு அது புரியுதா நான் சொல்றதுல அர்த்தம்? நீ அதை செய்யறேன்னு சொன்னேன்னா உனக்கு ஆயிரம் ரூபா தரேன். என் வீட்டுக்கு தகுந்த மாதிரி செய்யணும். சரி, நான் பணத்தை வாங்கிக்கிறேன், ஆனா புல்லு நீங்க தான் கொண்டு வந்து தரணும். அதுக்கு அவங்களும் சரின்னு சொன்னாங்க. அதுக்கு மறுநாளே சாந்தியோட மாடிக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்தா Anamika. அதுக்கு தகுந்த மாதிரி புல்லால போர்வைய தயார் பண்ணி தண்ணிய தெளிச்சுக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு மட்டும் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி தெளிங்க, அதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு ஒரு தடவை தண்ணி தெளிச்சா போதும், வீடு நல்லா இருக்கும். ரொம்ப நன்றிடாமா Anamika, ஏன்னா எனக்கு எவ்ளோ பணத்தை மிச்சம் பண்ணிருக்க. இந்தாம்மா ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கோ அப்படின்னு சாந்தி அனாமிகாக்கு பணம் கொடுத்தாங்க. Anamika சந்தோஷமா அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு அங்கிருந்து வீட்டுக்கு போனா. நடந்த விஷயத்தையெல்லாம் எடுத்துட்டு போய் மாமியார் சாரதா கிட்ட சொன்னா Anamika. மாமியாரும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சாந்தியோட வீடு சில்லுன்னு இருந்ததுனால ஏசி ஃபேனுன்னு எதையுமே போடல. அந்த விஷயத்தையும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட சொன்னாங்க.
உடனே அக்கம் பக்கத்துல இருந்தவங்களும் Anamika கிட்ட போய் பணத்தை கொடுத்து எங்களுக்கும் அது ஒண்ணு செஞ்சு கொடுன்னு சொன்னாங்க. இன்னும் சிலர் அவள பார்த்து அவங்களே செய்ய ஆரம்பிச்சாங்க. இப்படி நிறைய பேருக்கு புல்லால போர்வைய செஞ்சு Anamika பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சதால சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.